தங்களுக்கு எதிராக தீர்ப்பு கொடுத்தார்கள் என்பதற்காக நீதிபதிகளை தாக்குகிற விஷயம் என்பது இன்றைக்கு இந்தியா முழுக்க ரெண்டு சம்பவங்கள் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. இங்க விஜய் அவர்களுடைய ஆதரவாளர்கள் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதியை டார்கெட் பண்ணி செய்யக்கூடிய வேலைகளும், உச்சநீதிமன்றத்தில் தலைமை நீதிபதியையே டார்கெட் பண்ணி தாக்குதலுக்கு முற்பட்டிருக்கக்கூடிய சங்க பரிவாரனுடைய ஆதரவாளர்கள் அப்படின்னு ரெண்டு விஷயங்கள் இன்றைக்கு நாட்டை உலுக்கக்கூடிய சம்பவங்கள் ஒரே நேரத்தில் நடந்திருக்கிறது. நீதிபதிகள் வாய் திறந்திருக்கிறார்கள். விஜய் அவர்களுடைய ஆதரவாளர்களுடைய அட்டாக் என்பது டார்கெட் எப்படி இருக்கிறது, அந்த பக்கம் RSS BJP சங்க பரிவாரினுடைய ஆதரவாளர் எப்படி செய்திருக்கிறார், என்னுடைய பின்னணி, அந்த பேட்டர்ன், நீதிபதிகள் பேசியிருக்கக்கூடிய விஷயம், இதை விரிவாக அலசுகிறது இந்த செய்தி தொகுப்பு. சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தனி நீதிபதி என் செந்தில்குமார் அவர்கள், ஜஸ்டிஸ் என் செந்தில்குமார் அவர்கள் மீது விஜய் அவர்களுடைய வழக்கு, இவரெல்லாம் ஒரு தலைவரா, அவர்கிட்ட தலைமை பண்பே கிடையாது, இதெல்லாம் ஒரு கட்சியா அப்படின்னு பல கேள்விகளை அடுக்கி அவர் அதிரடியாக SIT அறிவித்து உத்தரவை போட்டார். இது நடந்த உடனே அவரின் மீதான ஆன்லைன் கேம்பெயின், அவருக்கு எதிரான ஆன்லைன் கேம்பெயின் என்பது தொடங்குகிறது. நீங்கள் வந்து பெட்டிஷனுடைய மெரிட்ஸ்குள்ளே போகலை, இந்த தரப்புக்கு நீங்கள் விசாரிக்கவே இல்லை, மனு கொடுக்கவே இல்லை, அவங்கள ஒரு பார்ட்டியாக சேர்க்கலை அப்படின்னு ஒரு பக்கம் டெக்னிக்கலி சில விமர்சனங்களை வச்சாங்க. அது கூட பரிசீலனைக்கு உட்பட்டது, அப்பீலுக்கு போகலாம் தனி. ஆனால் நீதிபதி அவர்கள் குறிவைக்கப்படுகிறார். ரொம்ப குறிப்பாக அவருடைய இல்ல திருமணத்துக்கு பார்த்தீங்களா, அவங்க அம்மா இதுக்கு முன்னாடி எம்எல்ஏவாக இருந்தாங்க, எந்த கட்சி தெரியுமா, திமுக காரங்க, அவங்க வீட்டு கல்யாணத்துக்கு இதோ பாருங்க ஸ்டாலின் போயிருக்காரு அப்படின்னு புகைப்படங்கள்லாம் எடுத்து போடுவது அப்படிங்கிற வேலைகளை தொடங்கி நேரடியாக நீதிபதிக்கு உள்நோக்கம் கற்பித்து வேலைகள் தொடங்கப்படுகிறது. இதில் பல முனைகளிலிருந்தும் பல்வேறு கேம்பெயின்ஸ் இருந்தும் போடுறாங்க. இப்போ அதே நீதிபதியினுடைய வீட்டு திருமணத்திற்கு நம்ம அதிமுகவிலிருந்து எம்பியாக இருக்கும் இன்பதுரை அவர்கள், அவர் வழக்கறிஞராச்சே, அவர் போயிருக்கிறாருங்கிற ஃபோட்டோ வெளியில் வந்திருக்கு. இன்னொரு பக்கம் சில ஃபோட்டோஸ் எடுத்து ரிலீஸ் பண்ணுறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா கவர்னர் அவர்கள் போனதாக இருக்கிறது. அதே போல் டாக்டர் எல் முருகன் அவர்கள் பாஜக போனதாக இருக்கிறது. இப்போ இந்த மூன்று ஃபோட்டோஸை வச்சுக்கிட்டு அந்த நீதிபதி அதிமுக காரர் அப்படின்னும், அவங்க கவர்னர் போனப்போ அவர் வந்து பிஜேபி RSS இந்த பின்புலத்தை சேர்ந்தவரனும், எல்முருகன் போகும்போதும் பிஜேபி காரனும் சொல்லிட முடியுமாங்கிற கேள்வி வருது. ஆனால் இந்த உள்நோக்கம் தொடர்ந்து கற்பிக்கப்படுகிறது. இதை தொடர்பான விஷயங்கள் போதுங்கிறத தாண்டி பர்சனல் அட்டாக்காக போகுது. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீதிபதி குறித்து அவருடைய குடும்பத்தினருக்கான மிரட்டல், தரம் தாழ்ந்த விமர்சனம் இப்படியாக போகிறது. இது எந்த பாயிண்ட்டுக்கு போகுதுன்னா, ஒரு நிலையில் டிவிகேவினுடைய மதுரை ஐடிவின்னு இயங்கக்கூடிய ஒரு பக்கம், அவங்க ட்விட்டரில் இயங்குறாங்க, எக்ஸில் அவங்க சொல்கிறாங்க, தயவு செய்து தோழர்கள் நீதிபதிகளை விமர்சிக்க வேண்டாம், கொஞ்சம் பொறுமையாக இருங்க அப்படிங்கிற அளவுக்கு அது போகிறது. இப்போ இது தொடர்பான விஷயங்கள் குறிப்பாக பார் கவுன்சில் தரப்பில் நீதியரசர் செந்தில்குமார் அவர்களிடமே மன்னிப்பு கோரப்படுகிறது. நீங்கள் அதை தவறாக எடுத்துக்காதீங்க அப்படின்னு வரும் பொழுது அவர் அதற்கு இன்றைக்கு பதிலும் அளித்திருக்கிறார். பார் கவுன்சில் ஆஃப் இந்தியாவுடைய வைஸ் சேர்மனாக இருக்கக்கூடிய திரு எஸ் பிரபாகரன் அவர்கள் இது தொடர்பாக தன்னுடைய வருத்தத்தை பதிவு பண்ணும்போது நீதிபதி சொல்றாரு, சோசியல் மீடியாவில் இருக்கிறவங்க இன்னைக்கு இப்படி தான் இருக்கிறாங்க, அவங்க தேவையில்லாமல் உங்கள் குடும்ப வரலாறு தெரியுமா, இவங்க வீட்டில் இப்போ என்ன நடக்குது தெரியுமா என்பதெல்லாம் எடுத்து போட்டு இன்றைக்கு எழுதி கொண்டிருக்கிறார்கள், பேசுகிறார்கள், விமர்சிக்கிறார்கள். இன்றைக்கு சமூக வலைதளமே அப்படித்தான் இருக்கிறது. இது குறித்தெல்லாம் நாம் கவலைப்பட தேவையில்லை. இந்த செயல்பாடுகள் செயல்களின் மூலமாக அவர்களால் நமக்கு எந்த விதமான சிக்கலும் கிடையாது, நம்ம நம்ம வேலையை பார்க்கலாம் என்பதாக அவர் நீதியரசர் என் செந்தில்குமார் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது எந்த வழக்குன்னா மாதம்பட்டி ரங்கராஜ் அவர் வந்து ஒரு வழக்கு தொடுக்கிறார். அப்போ சோசியல் மீடியாவில் ஜாய் கிரிசல்டா தொடர்ந்து என்னை பற்றி எழுதிக்கிட்டு இருக்காங்கிறது வரும்போது தான் நீதிபதி இந்த கருத்தை சொல்கிறாரு. இதை வந்து நீங்கள் ரொம்ப சீரியஸாக எடுத்துக்க வேண்டாம். சோசியல் மீடியாவில் இன்னைக்கு ஜட்ஜஸையும் தான் ட்ரோல் பண்ணுறாங்க, நீதிபதிகளையும் எடுத்து போட்டு பெருமளவுக்கு ட்ரோல் செய்யக்கூடிய வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த கமெண்ட்ஸ் அப்படிங்கிறத நம்ம பெருசாக எடுத்துக்க வேண்டாம் என்பதாக அவர் அந்த அளவுக்கு நம்முடைய தோள்கள் இவ்வளவு பரந்த விமர்சனங்களையும் தாங்க வேண்டியதாக இருக்க வேண்டும்ங்கிறதாகவும் அவர்களை நீங்கள் ஒரு பொருட்டாக மதிக்க வேண்டாங்கிறதாக அவருடைய அந்த ஸ்டேட்மெண்ட் இருக்கிறது. இது ஒரு பக்கம். இப்போ இதனுடைய நீட்சி, அதாவது இது ஒரு கல்ட்டாக ஃபார்ம் ஆகுது, அது கட்சியாக இல்லை, அது ஒரு ஆட்களை சேர்த்துக்கிட்டு ஒரு இயக்கமாக, அது இயக்கம்ங்கிறத அவங்களுக்கு பெரிய அளவுக்கு என்ன இயங்குறாங்கிறது வேற, ஒரு கல்ட்டை ஃபார்ம் பண்ணுறாங்க, ஒரு குழுவை ஒரு கும்பலை உருவாக்கிட்டு அவங்கள எந்நேரமும் அந்த உணர்வெழுச்சிகளிலேயே வைத்திருப்பதுங்கிறதாக இந்த கல்ட் இருக்குது. இந்த கல்ட் இந்த அளவுக்கு போகிறது. நீங்கள் இப்போ வரைக்கும் we stand with இல்லை ஜஸ்டிஸ் ஃபார் 41 விக்டிம்ஸ் அப்படிங்கிற வார்த்தையோ 41 அப்பாவிகளுக்கு 41 இன்னசென்ட் லைஃப்ஸுங்கிறதையோ அவங்க ஹேஷ்டேகாக எடுக்கலை. We stand with விஜய்ங்கிறத அவங்களுடைய ஹேஷ்டேக், அவங்களுடைய கல்ட்டுங்கிறது அதுதான். நாங்கள் எடுத்துக்கொண்டதற்காக எங்கள் தளபதிக்காக நாங்கள் யாரையும் பகச்சுப்போம் என்பதாக இப்படி போகிறது. ஆனால் இந்த மாதிரியான விமர்சனங்கள் ஒரு எல்லை மீறும் பொழுது கண்டெம்ட் எடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் உள்நோக்கம் கற்பிச்சிங்கன்னா அது பாயும். சிலர் கைதும் செய்யப்பட்டிருக்கிறார்கள் வழக்கு பாய்ந்து. அவர்களுக்கு சட்ட ஆலோசனைகளுக்கு சட்ட உதவிகளுக்கு யார் போய் நின்னா, தவெக கட்சி போய் நின்னுச்சாங்கிற ஒரு பெரிய கேள்வியும் அந்த இடத்தில் கேள்விக்குறியாக இருக்கிறது. இது சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதி அவர் டார்கெட் செய்யப்படுகிறார். அபியூசஸ் தொடர்ந்து எழுதப்படுகிறது. எந்த அளவுக்கு போயிருச்சுன்னா ஒரு படி மேலே போய் இலங்கையில் இருக்கக்கூடிய விஜயினுடைய ரசிகர்கள் அங்கே வெப்சைட்டே கிரியேட் பண்ணுறாங்க. என்ன நடந்தது தெரியுமா, அந்த ஜட்ஜு யார் தெரியுமான்னு விஜய்க்கு நியாயம் கேட்டு ஆதரவை பெருக்கிறாங்கன்னு இலங்கையில் இருக்கக்கூடிய தளபதி.in ஒரு வெப்சைட் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நம்ம வேணா அதனுடைய ஸ்க்ரீன்ஷாட்டை ஷேர் பண்ணுவோம். இதை போட்டுக்கிட்டு என்ன பண்ணுறாங்க, விஜய்க்கு ஆதரவாக நாங்கள் வரோம்னு நீதிமன்றத்தை நீதிபதியை களங்கம் கற்பிக்கிற வேலைக்குள்ளே அவங்க வர்றாங்க. நீங்கள் எதிர்த்து அப்பீல் போகலாம், அப்பீல் போயிட்டு உங்களுக்கு அந்த போர்ஷன்ஸை நீக்கணும்னா நீக்க முடியும், உங்களால் அதற்கு எதிராக தடை வாங்குவது என்றால் வாங்க முடியும், அந்த ஆப்ரேட்டிவ் போர்ஷன்ஸ் என்ன இருக்கோ அதுக்கு தடை வாங்க முடியும். அப்பீலுக்கு போக எல்லா சட்ட உரிமையும் விஜய் அவர்களுக்கு இருக்கிறது. ஏன்னா அதில் வந்து சுவமோட்டோவாக கரூர் போலீஸை நீதிபதி எடுத்து உள்ளே சேர்க்கிறார் பார்ட்டியா, டிஃபெண்டன்ட் பார்ட்டியா.
இது ஒரு பக்கம். இந்த சட்ட ரீதியான வாய்ப்புகளை அவர் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம், அவர் அதுக்கான இது இருக்குது. குறைஞ்சபட்சம் ஒரு கமெண்டாச்சும் அவர் அதில் தெரிவிச்சிருக்கலாம். தெரிவிக்காமல் கூட இப்போ உச்சநீதிமன்றத்துக்கு அவர் போவதற்கு எந்த தடையும் கிடையாது. அதுதான் ப்ரொசீஜர். நீங்கள் அதை விட்டுட்டு எங்கே வரீங்க? நீதிபதியை டார்கெட் பண்ணுறீங்க, அவருடைய குடும்பத்தை டார்கெட் பண்ணுறீங்கிறது எந்த வகையிலும் ஏற்கத்தக்கது அல்ல. இந்த கல்ட்டு தமிழ்நாட்டினுடைய கல்ட்டுனா இதை அப்படியே இங்கே நீங்கள் கட் பண்ணிட்டு அடுத்த ஃப்ரேமை எங்கே கொண்டு போகணும்னா சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகணும். சுப்ரீம் கோர்ட்டினுடைய அந்த ஃபஸ்ட்டு பெஞ்சு, அதுதான் முதலாவது. எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா சீஃப் ஜஸ்டிஸ் பெஞ்ச் தான் ஃபர்ஸ்ட் பெஞ்சாக இருக்கும். The first bench of the Supreme Court. உச்சநீதிமன்றத்தில் தலைமை நீதிபதி சிஜேஐ BR Gavai அவர்களின் மீது செருப்பு வீசுவதற்கான முயற்சி நடந்திருக்கிறது. செருப்புங்கிறத விட ஷூ. என்ன நடந்தது, யார் வந்தா, இந்த கல்ட்டோட அது எவ்வளோ பெரிய கல்ட்டாக இருக்குங்கிறத நம்ம இப்போ மேட்ச் பண்ணுவோம். செய்திகளில் பார்க்குறோம். இந்த பாரன் பெஞ்சும் அதை விரிவாக ரிப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா லைவ்லாகவும் ரிப்போர்ட் பண்ணிக்கிறாங்க. பாரன் பெஞ்சில் இருக்கக்கூடியது these things do not affect me, CJI BR Gavai after lawyer attempt to attack him in Supreme Court அப்படிங்கிற செய்தியை பார்க்குறோம். உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியை தாக்குவதற்கு ஒரு வழக்கறிஞர் முயற்சி செய்த பிறகு இதெல்லாம் என்ன ஒன்றும் பாதிக்காது, நீங்கள் வேலைகளை பாருங்க என்பதாக அவர் சொல்லியிருக்கிறார். ஸோ இந்த சம்பவம் என்ன நடந்தது, அங்கே களத்தில் இருந்தவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். இன்று காலை தசரா விடுமுறைக்கு பிறகு, ஏன்னா 10 நாட்கள் அங்கே தசராங்கிறது ரொம்ப பெரிய அளவுக்கு கொண்டாடப்படக்கூடிய ஒரு விசேஷம். இந்த 10 நாட்கள் நவராத்திரியோடு சேர்த்து விஜயதசமி சேர்த்து தான் தசரா. ஸோ அந்த தசராக்கு அவங்க போயிட்டு லீவெல்லாம் முடிச்சு இப்போ தான் கோர்ட் கம்ப்ளீட்டாக வருது. அப்படி வரும் பொழுது இன்று காலை அங்கே பெஞ்ச் வந்து அசம்பிள் ஆகிறாங்க. ஹியரிங்ஸுக்கான வேலைகள் போயிட்டு இருக்கும்போது ஒரு வழக்கறிஞர், ஏறத்தாழ 71 வயதான ஒரு வழக்கறிஞர் அங்கில தான் வர்றாரு, ஒரு வழக்கறிஞரை தான் உறுதிப்படுத்துகிறாங்க. அவர்கிட்ட போயிட்டு அங்கே ஷூவை கழட்டுற சரி பண்ணுற மாதிரி சரி பண்ணிவிட்டு அதை கழட்டி எறிவதற்கான முயற்சியில் போகும்போது அங்கிருந்த செக்யூரிட்டி பர்சனல்ஸ் அவரை இமீடியட்டாக பிடிக்கிறாங்க. அங்கேருந்து கோர்ட்டை விட்டு இழுத்துட்டு போகிறாங்க. அவர் போகும்போது அவரை கூச்சலிட்டு கொண்டே போகிறார். என்னவென்று கூச்சலிடுகிறார் என்று சொன்னால், சனாதன் தரம் கா அப்மான் நஹி சஹேகா ஹிந்துஸ்தான் அப்படின்னு அவர் கத்துகிறார். ஹிந்துஸ்தான்ங்கிற வார்த்தை வருது, சனாதன தர்மங்கிற வார்த்தை வருது. நம்ம அதை எதில் கொண்டு போய் மேட்ச் பண்ணணுமோ அதில் மிகச்சரியாக மேட்ச் பண்ணிக்கலாம். அப்போ வந்தவர் ஒரு சனாதனி. இங்கே நம்ம ஊரில் ஒரு ஜட்ஜ் இருக்கிறாரு. அவர் சொல்கிறாரு, ஒரு சனாதன தர்மத்தை ஃபாலோ பண்ணுறவரை எப்படி அவருக்கு தண்டனை கொடுத்து ஜெயிலில் போடுவா அப்படின்னு ஒரு sitting high court judge HGR Swaminathan அவர்கள் அந்த ஒரு கதையை சொல்லி அது வைரல் ஆச்சு தெரியுமா, நம்ம பார்த்தோம் இல்லையா? அப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க. அங்கே ஒரு சனாதன தர்மவாதி கையில் ஷூவை தூக்கிக்கிட்டு தலைமை நீதிபதியை தாக்க போகிறார். அதுக்கு அர்த்தம் அவர் சொன்னது என்னன்னா, சனாதன தர்மம் கா அப்மான் நஹி சஹேகா ஹிந்துஸ்தான் அப்படின்னா சனாதன தர்மத்தை நீங்கள் அவமானப்படுத்துவதை பார்த்து கொண்டு இந்தியா வேடிக்கை பார்த்து கொண்டிருக்காது, இந்தியா அமைதியாக இருக்காது. இதுதான் அதனுடைய அர்த்தம். இதை தான் அவர் போடுறாரு BR Gavai அவர்கள். அப்பொழுதும் கூட இங்கே எப்படி ஜஸ்டிஸ் செந்தில்குமார் அவர்கள் அது அப்படி தான் இருக்கும், அவங்களுடைய அந்த நடவடிக்கைகள் நம்ம பாதிக்க போகிறது இல்லைன்னாரோ பிஆர் கவாய் அவர்கள் அதனுடைய அந்த அந்த காமன் கம்போஸ்ட்னஸை இழக்காமல் இது அவங்க பண்ணுறாங்கன்னா பண்ணிட்டு போட்டோம், நம்மளுடைய இதற்காகலாம் நீங்கள் வந்து உங்கள் கவனத்தை வேறு பக்கம் திசை திருப்பாதீங்க, இதுக்காக திசை திரும்புகிற அளவுக்கு நம்ம இல்லை, அடுத்த வழக்கு என்னங்கிறத பார்த்துக்கலாம், நீங்கள் ப்ரொசீஜர்ஸ் ஆரம்பிங்க, ப்ரொசீடிங்ஸ் ஆரம்பிங்க என்று அவர் சொன்னதாக அங்கே கோர்ட் ரூமில் இருந்தவர்கள் பதிவு செய்கிறார்கள். இப்போ எந்த இடத்துல அவர் சனாதன தர்மத்தை அவர் எதிர்த்தாருங்கிற கேள்வி இருக்குது. இந்தியாவினுடைய ஜஸ்ட்டு நம்ம இந்தியா விடுதலை ஆகி 47 நீங்கள் வச்சிங்கன்னா ஏறத்தாழ 78 வருஷமாச்சா. இவர் தான் இந்தியாவினுடைய இரண்டாவது தலித் தலைமை நீதிபதி, பட்டியல் சமூகத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய இரண்டாவது தலைமை நீதிபதி பிஆர் கவாய் அவர்கள். இதற்கு முன்பாக கேரளாவிலிருந்து போன திரு பாலகிருஷ்ணன் அவர்கள் இருந்தாங்க, கேஜிபி. அவருக்கு அடுத்தது இவர் தான். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு புத்திஸ்ட் ப்ராக்டிசிங் புத்திஸ்ட் தலைமை நீதிபதி என்றாலும் பிஆர் கவாய் அவர்கள் தான். இப்போ அவர் எங்கே அவமானப்படுத்திட்டாருங்கிற கேள்வி வருது. ஒரு பெட்டிஷன் ஒன்று வருதுங்க. அதாவது பெட்டிஷன்னா நம்ம வழக்குகள் ஒரு 5 வருஷம் இல்லை 10 வருஷம் ரொம்ப நாள் இருக்கக்கூடிய சிக்கல்கள் இதெல்லாம் கொண்டு போகலாம். இவங்க ராம ஜென்ம பூமின்னு ஒரு இதை கொண்டு போனாங்களே, ஆக்சுவலாக அதை பார்த்து தான் ராம ஜென்ம பூமியில் அது பாபர் மசூதி இடிப்பு வழக்கு, அதை வேறு விதமாக போட்டு ஒரு மாதிரி கொண்டு வந்தாங்க. அந்த மாதிரி ஒரு பெட்டிஷனை கொண்டு போகிறாங்க. என்ன அப்படின்னா அது அந்த ஏறத்தாழ இந்த மாதிரி வரும்னு நினச்சி அவங்க கொண்டு போயிருக்காங்க. கஜுராஹோ அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. அந்த காலகட்டத்தில் முகலாயர்கள் படையெடுத்து வந்தபோது, நீங்கள் எப்போ போடுங்க பாபர் அக்பர் அவருக்கெல்லாம் முன்னாடி படையெடுத்து வந்தபோது அந்த கஜுராஹோவில் இருந்த விஷ்ணுவினுடைய சிலையை சேதப்படுத்தி விட்டார்கள். அந்த சிலையை நீங்கள் திரும்ப மீட்டு உருவாக்கம் செய்யணும் அப்படின்னு ஒரு மனுவை போடுறாங்க. மீட்டு உருவாக்கம் பண்ணுறதுக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட வேண்டும்னு. எந்த வருஷத்தில் வந்தாங்க, யார் தாக்கினா, இத்தனை ஆண்டுகளாக எதுக்கு விட்டீங்க? நீங்கள் ஒரு மனுவில் மறுசீராய்வு போடணும் உச்சநீதிமன்ற தீர்ப்புக்குனாலே ஒரு குறிப்பிட்ட கால வரையறை வைத்திருக்கிறார்கள். இப்போ உதாரணத்துக்கு 2G கேஸில் ஒரு டைரக்ஷன்ஸ் மூவ் ஆன் ஆகுது. இதற்கு பிறகு நீங்கள் எல்லாத்தையும் ஏலம் தான் விடணும், நீங்கள் ஆப்ஷனுக்கு போயே ஆகணும்னு உச்சநீதிமன்றம் போட்டுருச்சு. அது எப்போ காங்கிரஸ் பீரியடில் ஆட்சி காலம் முடிகிற காலகட்டத்தில் கொடுக்கப்பட்டது. அதை 10-11 வருஷம் கழித்து இப்போ போய் மோடி கவர்மெண்ட் என்ன பண்ணாங்க, அதை நீங்கள் மாற்றி கொடுக்கணும்னு ஒரு மறுசீராய்வு போட்டாங்க. ரெஜிஸ்ட்ரியில் என்ட்ரி லெவலில் அங்கே ரெஜிஸ்ட்ரியிலே வாங்கி இதெல்லாம் ஏற்றுக்க முடியாதுன்னு திரும்ப அனுப்பிட்டாங்க. 10 வருஷம் கழித்து நீங்கள் என்ன ஜட்ஜ்மெண்ட்டில் மறுசீராய்வுன்னு அவங்க நகர்த்திட்டாங்க. இப்போ நீங்கள் முகலாயர் ஆட்சி காலத்து பெட்டிஷன் இப்போ கொண்டு வரீங்க. அவங்க முகலாயர் படையெடுப்பு வந்த போதுன்னு கிளைம் பண்ணி சரி பண்ணணும் அப்படின்னும் போது நீங்கள் இதை போய் அவர் பெருமாள்கிட்ட தான் கேட்கணும், விஷ்ணுகிட்ட தான் கேட்கணும் என்று சிஜே இப்போ கவாய் அவர்கள் ஒரு கலோக்கியலான ஒரு லைட் டோனில் ஒரு இதை சொல்லிட்டு இது வந்து ஏஎஸ்ஐ கட்டுப்பாட்டில் இருக்குது, நீங்கள் அங்கே தான் பார்க்கணும் அப்படின்ட்டு அந்த பெட்டிஷனை தள்ளுபடி பண்ணிடுறாரு. இது வந்த பிறகு தான் இது வந்து அவர் சனாதன தர்மத்தை அவர் இழிவுபடுத்திட்டாரு, இந்துக்களை இழிவுபடுத்திட்டாரு, இது இந்து நாடு இல்லையா, இந்து நாட்டில் இந்து கடவுள் குறித்து இப்படி சொல்லலாமா, ஏன்னா அவர் புத்திஸ்ட்டு, அவர் இந்து கிடையாதுன்னு கிளம்பிட்டாங்க. திடீர்னு யாரெல்லாம் கிளம்புனாங்கன்னா இதே குரூப்பு தான். புத்தமாக இருந்தால் என்ன, ஜெயினர்களாக இருந்தால் என்ன, அதுவும் இந்தியாவில் தோன்றின மதம் தானே, அதுவும் இந்து மதத்தில் ஒரு அங்கம் தானே இவ்வளோ நாள் பேசிக்கிட்டு இருந்தாங்க.
இப்போ என்ன சொல்கிறாங்க, புத்திஸ்ட் எல்லாம் அப்போ ஹிந்துஸ் இல்லைன்னு சொல்ல வரீங்களாங்கிற கேள்வி இருக்குது. இதற்கு பிறகு அவர் விளக்கம் கொடுத்துட்டார், எல்லா மதத்தின் மீதும் எனக்கு மதிப்பு இருக்கிறது, மரியாதை இருக்கிறது, அது வேறு விதமாக சமூக வலைதளங்களில் அவுட்ரேஜ் ஆகுதுன்னு அவர் ஏற்கனவே விளக்கம் கொடுத்துட்டார். இது நடந்து ஏறத்தாழ ஆச்சு, ஒரு மாதத்துக்கு மேலே ஆச்சு. அதற்கு பிறகு அவர் விளக்கம் கொடுக்கக்கூடிய சூழலும் வந்துருச்சு. இப்போ இந்த 3-4 வாரங்களுக்கு முந்தைய பழைய நியூஸ் எடுத்துட்டு இப்போ அவர் வந்து சனாதன தர்மத்தை எப்படி அசிங்கப்படுத்திட்டார்னு ஒரு கேம்பெயினை சமூக வலைதளங்களில் தொடர்ந்து நடத்தினார்கள் சங்கப்பரிவாரை சேர்ந்தவர்கள். அதனுடைய நீட்சியாக இன்றைக்கு உச்சநீதிமன்றத்திலேயே நான் ஷூவை தூக்கி அடிப்பேன்னு போயிருக்கிறாங்க. நம்ம அவங்களுடைய நம்பிக்கையின்படியே பார்த்தாலும் பாதுகை அப்படிங்கிறது ராமர் இல்லாத நேரத்தில் ராம பாதுகை பாதுகாப்பட்ட அபிஷேகம் எல்லாம் வச்சு பண்ணியிருக்கிறாங்க. அப்போ அது அவர் ராமரை பற்றி சொன்னதுனால ராமரினுடைய வடிவத்தை தூக்கிட்டு போனாங்களா, அது நம்ம என்னன்னே உள்ளபடியே புரியல. அவமான சின்னமாக நீங்கள் அதை கருதினீங்கன்னா அது அவமான சின்னம், இல்லை அது உன்னதமானன்னு கருதுனா அது உன்னதமான சின்னம். ஆனால் எந்த வகையிலும் ஒரு நீதிபதியினுடைய அப்சர்வேஷனுக்காக அவரை இப்படி தாக்குவது என்பதும் தனிப்ப ஆன்லைன் ஆஃப்லைன் எல்லா வகையிலும் குறிவைப்பது என்பது ஏற்கத்தக்கது அல்ல. இதற்கு முன்பாக வேறொரு தீர்ப்பு கொடுத்ததற்காக சந்திரசூட் அவர்களை மிக கடுமையாக ஆன்லைனில் டார்கெட் பண்ணி ட்ரோல் பண்ணாங்க. அதற்கு பிறகு அவர் விஜயவே கூப்பிட்டு வீட்டில் ஆரத்தி காமிக்க விட்டாருங்கிறது தனி கதை. ஆனால் அன்னைக்கு டார்கெட் பண்ணதும் ரைட் விங் தாங்கிறத நம்ம அடிக்கோடிட்டு பார்க்கணும். இப்படியான சூழல் அப்படிங்கிறது எந்த வகையிலும் ஏற்கத்தக்கதல்ல. அது இங்கே விஜய் அவர்களுடைய ஃபேன்ஸ் ஆகட்டும், இல்லை அங்கே வந்து சங் பரிவார் ஆகட்டும், இல்லை எந்த அமைப்பை சேர்ந்தவர்களாகட்டும், இதை நீங்கள் இப்படி அணுகுவது என்பது சரியானது அல்ல, அது கண்டனத்துக்குரியது, ஒருபோதும் ஏற்கத்தக்கதல்ல அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. இப்படியான கல்ட்டுகள் இந்த சமூகத்துக்கு பயிற்றுவிக்கப்பட வேண்டிய தேவையும் வந்திருக்கிறது. நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதே போல் நீதிபதிகள் அவர்களுடைய தீர்ப்பு அது சார்ந்த விஷயங்களில் தலையீடுகள் என்பதும் இப்போ சமீபத்தில் அதிகமாக இருக்குது. அது கொஞ்சம் வருந்தத்தக்கதாகவும் இருக்கிறது நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி தேவை. ஏன்னா கடந்த காலத்தில் GR Swaminathan அவர்கள் இங்கே சென்னை உயர்நீதிமன்றத்தில் சொல்கிறாரு, என்கிட்ட 2 பேர் இன்னைக்கு காலையில் வந்து சந்திச்சாங்க, இந்த தீர்ப்பை நீங்கள் வந்து சட்டப்படி விசாரிக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க அப்படின்னு அவர் ஓப்பன் கோர்ட்டில் சொல்லி அது செய்தியாக பதிவாக இருக்குது. நம்ம வேணால் அந்த செய்தியவும் பார்க்கலாம். அந்த ஹிந்துவில் அந்த காலகட்டத்தில் ரிப்போர்ட் ஆன செய்தி, அதனுடைய ஸ்க்ரீன்ஷாட்டை பார்க்குறோம். In a startling revelation, Justice G.R. Swaminathan of Madras High Court on Friday wrote that two highly placed person met him in person and requested him to not to decide on merits on a habeas corpus petition filed against YouTuber Savukku Shankar preventive detention under Goondas Act அப்படிங்கிறது 2024 அவருடைய அப்போ ரிப்போர்ட் ஆயிருக்கு. இந்த இன்னொரு நீதிபதி சொன்னார், நான் என்னை இந்த வழக்கில் எனக்கு ஆதரவாக நீங்கள் இதை நான் சொல்கிறவருக்கு ஆதரவாக தீர்ப்பு கொடுங்கன்னு சொன்னதாக ஜஸ்டிஸ் சரத் சந்திர சர்மான்னு ஒரு நீதிபதி, அவர் வந்து ஃபோனில் எனக்கு மெசேஜ் அனுப்பி நீதித்துறையில் இருக்கிற இன்னொருத்தர் எனக்கு சொன்னார்னு சொன்னதும் வைரல் ஆச்சு. Was approached to favour a party, tribunal judge opt out of insolvency case, shows message received on phone அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இப்படியான சூழல்கள் இன்றைக்கு நீதிபதிகளை ஆதரவாக தீர்ப்பு கேட்டு பெருமளவில் அவங்கள அப்ரோச் பண்ணுறதும் நடக்கிறது. கருத்துக்களுக்கான விமர்சனங்கள் என்பதை தாண்டி அதை தரம் தாழ்ந்து பர்சனல் அட்டாக்ஸாகவும் நேரடி தாக்குதலாகவும் போகிறது. இது முழுக்க முழுக்க ஏற்கத்தக்கதல்ல. கல்ட்டுகளில் நம்ம டிஸ்மேண்டில் செய்ய வேண்டிய நேரமாக இருக்கிறது. அதை ஜனநாயக ரீதியாக உரையாடி எப்படி செய்ய முடியுங்கிறத சிஸ்டம் பார்த்துக்கணுங்கிறது தான் இப்போதைய செய்தியாக இருக்கிறது. இது அடுத்தடுத்த கட்டத்துக்கு எப்படி போகுதுங்கிறத பொறுத்து இருந்து நம்ம விரிவாக பேசலாம். இணைந்திருங்கள்.